ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான சைக்காலஜி வீடியோஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம யூனிட் 4 தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து போவோம். ஸோ யூனிட் 4ல் கற்றல் லேர்னிங் அப்படின்ற அந்த சிலபஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் நம்ம நீங்கள் பார்க்க போகிறது 9வது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். 9th questions தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டது கேள்வி, களக்கோட்பாடு ஃபீல்டு தியரி என்பது யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்றதான் வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா குர்த்லெவின். சீதாங்க இதுக்கான ஆன்சர். குர்த்லெவின் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, களக்கோட்பாடு அப்படின்ற அந்த கோட்பாடு வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உட்காட்சி கோட்பாட்டோட ஒரு அடிப்படையில் அமைந்தது தான். உட்காட்சி அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். யாரு? நம்ம கோக்லர் வெளியிட்ட அந்த உட்காட்சி வழி கற்றல் லேர்னிங் பை இன்சைட் அதனோட அடிப்படையாக அமைந்தது தான் வந்து இந்த கள கோட்பாடு. இந்த குர்த்லெவின் அப்படின்றவர் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. களக்கோட்பாடின்படி கற்றலுக்கு அடிப்படை, களக்கோட்பாட்டின் படி கற்றலுக்கு அடிப்படையானது எது? ஸோ இப்போ நான் ஏற்கனவே இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்காட்சி வழி கற்றல். ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். உட்காட்சி வழி கற்றல் தான் வந்து இந்த களக்கோட்பாட்டுக்கு, அதாவது குர்த்லெவின் வெளியிட்ட ஃபீல்டு தெரியான களக்கோட்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக அமைகிறது உட்காட்சி. இரண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கம்ப்யூட்டர் அமைப்பு போன்ற கற்றல் அறிவுசார் அல்லது களக்கோட்பாட்டை ஒத்தது என கூறியவர் யார்? கம்ப்யூட்டர் அமைப்பு போன்ற கற்றல் அறிவுசார் அல்லது களக்கோட்பாட்டை ஒத்தது என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? லான்சர். லான்சர் அப்படின்றவர் தான் அந்த கூற்றை சொல்லியிருப்பாருங்க. ஸோ கம்ப்யூட்டர் அமைப்பு போன்ற ஒரு கற்றல் வந்து கற்றல் அறிவுசார் அல்லது களக்கோட்பாட்டை ஒத்தது. எப்படி நம்ம கம்ப்யூட்டர் அமைப்புல கத்துக்கிறோமோ அது வந்து களக்கோட்பாட்டை ஒத்துதான் காணப்படக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டு தெரிய ஒத்து காணப்படக்கூடியதுன்னு சொன்னவர் யாருன்னா லான்சர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து, முன்பு கற்ற ஒன்று தற்போது ஒன்றில் மாற்றத்தை ஏற்படுத்துவது டேஷ். நீங்க இதுக்கு முன்ன கத்துக்கொண்ட ஒரு விஷயம், ஓகேங்களா, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க லேர்ன் பண்ணிருப்பீங்க, அது இப்போது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது, இப்ப இருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சூப்பர், என்னன்னு சொல்லுவாங்க? கற்றல் மாற்றம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முன்பு கற்ற ஒரு விஷயம் தற்போதுள்ள இந்த விஷயம் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
கற்றல் மாற்றம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ பீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு கற்றல் மாற்றத்திற்கான அடிப்படை. ஸோ பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் மாற்றம் ஏற்படுவதற்கு ஒரு அடிப்படை. கற்றல் மாற்றம் என்னன்னு பார்த்தோம், முன்பு கற்ற விஷயம் இப்ப இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தாதான் கற்றல் மாற்றம். ஓகேங்களா? அதே அந்த பொதுமைப்படுத்துதல் அப்படின்ற கோட்பாட்டுக்கு அடிப்படையானதுதான் வந்து இந்த கற்றல் மாற்றம் அப்படின்றது வந்து யார் சொல்றாரு அப்படின்றதா வந்து இதுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு கற்றல் மாற்றத்திற்கு அடிப்படையா அமையுதுன்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா CH jet அப்படின்றவர் தான் வந்து சொல்றாரு. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஒரு கற்றல் மாற்றத்துக்கு அடிப்படை எது இருக்குதான், இந்த பொதுமைப்படுத்துதல் தான் வந்து காணப்படுதுன்னு சொல்றாரு ஜெட் அவர்கள். அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அறிவு, பயிற்சி, பழக்க வழக்கங்களை ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாற்றி பெறுவது பயிற்சி மாற்றம் என கூறியவர். சோ அறிவு, பயிற்சி, பழக்க வழக்கங்கள் இதை ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு என்ன பண்றாங்க, மாற்றி பெறாங்க. இதை தான் வந்து பயிற்சி மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? சோரன்சன். ஏதா அதுக்கான ஆன்சர். சோரன்சன் தான் அந்த கூற்று சொல்லியிருப்பார். ஏற்கனவே உனக்கு கிடைச்ச அறிவா இருக்கலாம், ஏற்கனவே உனக்கு கிடைச்ச பயிற்சியா இருக்கலாம், இல்ல பழக்க வழக்கங்களா இருக்கலாம். இதெல்லாத்தையும் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சூழ்நிலையில இருந்து வேறொரு சூழ்நிலைக்கு வந்து அதை என்ன பண்றீங்க, நீங்க மாற்றி பெறீங்க. இதை தான் என்ன சொல்றாங்கன்னா பயிற்சி மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு, சோரன்சன் அப்படின்றவர் வந்து சொல்றாரு. ஸோ இதனால ஞாபகம் வச்சுங்க, பொதுமைப்படுத்துதல் வந்து கற்றல் மாற்றத்துக்கு அடிப்படைன்னு சொன்னவர் வந்து ஜட். அறிவு, பயிற்சி, பழக்க வழக்கம் வந்து ஒரு சூழ்நிலை இருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு வந்து மாற்றி பெறுவது தான் பயிற்சி மாற்றம் சொன்னவர் வந்து சோரன்சன். அடுத்து சிந்தனை திறன், உணர்திறன், வேலைத்திறன் போன்றவற்றை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றி பயன்படுத்த முடியும் என்பது பயிற்சி மாற்றம் என கூறியவர். பாருங்க, அவரு அறிவு, பயிற்சி, பழக்க வழக்கம்ன்ற வேர்டு யார் யூஸ் பண்ணாரு, சோரன்சன் யூஸ் பண்றாரு. இவர் என்னென்ன வேர்டு யூஸ் பண்றாரு பாருங்க, சிந்தனை திறன், உணர்திறன், வேலைத்திறன், இது எல்லாத்தையும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றி அமைக்க முடியும்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு அப்படின்னா குரோ மற்றும் குரோ அப்படின்றவர் தான் சொல்றாருங்க. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். சிந்தனை திறன், உணர்திறன், வேலைத்திறன் போன்றவற்றை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றி பயன்படுத்த முடியத்தான் வந்து பயிற்சி மாற்றம் சொல்றவர் வந்து குரோ மற்றும் குரோ. அடுத்து கற்றல் மாற்றம் எத்தனை வகைப்படும்? வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. கற்றல் மாற்றம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா கற்றல் மாற்றம் 3 வகைப்படும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கற்றல் மாற்றம் எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? 3 வகையா பிரிக்கிறாங்க. பாசிட்டிவ் டிரான்ஸ்பர் நேரடி கற்றல் மாற்றம், நெகட்டிவ் டிரான்ஸ்பர் எதிர்மறை கற்றல் மாற்றம், ஜீரோ டிரான்ஸ்பர் பூஜ்ஜிய கற்றல் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அது வந்து 3 வகையா பிரிக்கிறாங்க. அப்ப கற்றல் மாற்றம் வந்து எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். முன்பு கற்ற ஒரு செயலானது புதிய செயலை கற்பதற்கு உதவியாக இருப்பது டேஷ். நீங்க ஏதோ ஒரு விஷயத்த முன்னால கத்துனுங்கிறீங்க, அது இப்ப கத்துக்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு ஈஸியான ஒரு எளிமையா இருக்கு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நேரடி கற்றல் மாற்றம், அதாவது பாசிட்டிவ் டிரான்ஸ்பர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள், ஏற்கனவே ஒருத்தர் வந்து டென்னிஸ் விளையாட கத்துனுக்கிறாருங்க. அவருக்கு வந்து பார்த்தோன்னா கைப்பந்தாட்டம் விளையாடுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஈஸியா இருக்கும். ஏன்னா அந்த கோர்ட்டுக்குள்ளே அவர் விளையாடி கத்துக்கிறதால அவர் கைப்பந்தாட்டத்தை வந்து அடாப்ட் பண்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து எளிமையா வந்து இருக்கும். அப்ப இதே போல ஏற்கனவே கற்ற விஷயங்கள் வந்து இப்ப கத்துக்கிற விஷயங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்ப வந்து பிளஸ் ஒன் பிளஸ்ல ஒரு இயற்பியல் படிச்சிருப்பாரு, மேக்ஸ் படிச்சிருப்பாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டா போறப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பிசிக்ஸ் மேக்ஸ் படிச்சது அவருக்கு அங்க வந்து பயனுள்ளதா வந்து இருக்கும். இதான் வந்து நேரடி கற்றல் மாற்றம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. முன்பு கற்ற செயலானது புதிய செயலை கற்பதற்கு தடையாக இருப்பது. முன்பு கற்ற செயலானது புதிய செயலை கற்பதற்கு தடையாக இருப்பது டேஷ். சூப்பர். உதவியா இருந்தா நேரடின்னு பார்த்தோம். அதே தடையா இருந்தா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? எதிர்மறை கற்றல் மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்றோங்க. அதாவது நெகட்டிவ் டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாய்மொழியை அதிகமா கத்து வச்சிருக்கிறதுனால பிற மொழியை கற்பதுல நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். ஓகேங்களா? அப்ப அது வந்து ஒரு எதிர்மறையான கற்றல் மாற்றம் தான். இதே சைக்கிளே ஓட்டி பழகணும்னு என்ன பண்ணுவாங்க? திடீர்னு பைக்கை ஓட்டுறப்போ சாலை ஓரமாவே போறதுக்கு வந்து பழகுவாங்க, பயப்படுவாங்க. அது வந்து ஒரு எதிர்மறையான கற்றல் மாற்றம் தான். அதே போல உயிரியல் நல்லா படிக்கிறவங்க, பயாலஜி நல்லா படிக்கிறவங்க மேக்ஸ்ல பின்தங்கி காணப்படுவாங்க. அது வந்து ஒரு வகையான எதிர்மறை கற்றல் மாற்றம் தான். அப்போ முன்பு கற்ற ஒரு செயல் புதுசா ஒரு விஷயத்தை கற்கிறப்போ அது தடையா இருந்தா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? எதிர்மறை கற்றல் மாற்றம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. முன்பு கற்ற செயல் புதிய செயலை கற்பதற்கு எந்தவித உதவியும் இல்லாமல் தடையாகவும் இல்லாமல் இருத்தல். சரி, நீங்க ஏற்கனவே ஒரு கற்ற விஷயம் இப்ப கத்துக்க போற விஷயத்துக்கு எந்த விதமான தடையும் இல்லை, பிரச்சனை இல்லை, அது வேற இது வேறன்ற மாதிரி இருந்தா அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பூஜ்ஜிய கற்றல் மாற்றம் அப்படின்னா சூன்ய கற்றல் மாற்றம் சொல்றோம். அதனால ஏ மற்றும் பி ரெண்டுமே கரெக்ட் தான், ரெண்டுமே ஒண்ணுதான் குறிக்குது. பூஜ்ஜிய கற்றல் மாற்றம், சூன்ய கற்றல் மாற்றம் ரெண்டுமே ஜீரோ டிரான்ஸ்பரை தான் வந்து குறிக்குது. அப்ப இதுங்க ஏ மற்றும் பி ரெண்டுமே வந்து சரிதான். ஓகேங்களா? அப்போ இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா கணிதத்துல நல்லா தேர்ச்சி பெற்றிருப்பாரு. ஆனா அவர் வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ்க்கோ இல்ல மியூசிக் கிளாஸ்க்கோ போறாருன்னா இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, இதுக்கு தடையாவும் இருக்காது, உதவியாவும் இருக்காது. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடியதான் வந்து சூன்ய கற்றல் மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இந்த 10 கொஸ்டின்ஸை வேகமா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்றேன். ஸோ களக்கோட்பாட்டு குர்த்லேவின் வெளியிட்டார்னு பார்த்தோம். அதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது உட்காட்சி வழி கற்றல். கம்ப்யூட்டர் அமைப்பு போன்ற கற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த களக்கோட்பாட்டை ஒத்து காணப்படுதுன்னு சொன்னவர் வந்து லான்சர். முன்பு கற்ற ஒன்று தற்போது கட்டத்துல மாற்றத்தை ஏற்படுத்த நம்ம கற்றல் மாற்றம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். பொதுமைப்படுத்தல் கோட்பாடு கற்றல் மாற்றத்துக்கு அடிப்படைன்னு சொன்னவர் வந்து ஜெட். அறிவு பயிற்சி பழக்க வழக்கங்களை ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாற்றி பெறுவது தான் பயிற்சி மாற்றம் சொன்னவர் வந்து யாருங்க? சோரன்சன் வந்து சொல்லியிருப்பாரு. சிந்தனை, உணர்திறன், வேலைத்திறன் இதை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றி பயன்படுத்தத்தான் பயிற்சி மாற்றம் சொன்னவர் வந்து பார்த்தா குரோ மற்றும் குரோ இவங்க சொல்லியிருப்பாங்க. கற்றல் மாற்றம் வந்து 3 வகைப்படும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். நேரடி, அப்புறம் வந்து எதிர்மறை, அப்புறம் பூஜ்ஜியம். முன்பு கற்ற செயல் புதிய செயலை கற்பதற்கு உதவியா இருந்தா அது நேரடி கற்றல் மாற்றம். இதே புதிய செயலை கற்பதற்கு தடையா இருந்தா அது எதிர்மறை கற்றல் மாற்றம். எந்த தடையும் இல்லாம உதவியும் இல்லாம இருந்தா அதை நம்ம ஜூனியர் கற்றல் மாற்றம் அல்லது பூஜ்ஜிய கற்றல் மாற்றம் சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. பின்பற்றல் வழி கற்றல் யாரால் வெளியிடப்பட்டது?
பின்பற்றல் வழி கற்றல், லேர்னிங் பை இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாரால் வெளியிடப்பட்டது? பின்பற்றல் வழி கற்றல் யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு போற வீடியோல இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு தரேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.